இப்போ நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, கோயில் திருவிழாக்கு காப்பு கட்டின பின்னாடியே அடுத்த ஒரு 14 நாட்களுமே இங்க வந்து அன்னதானம் நடைபெறும். அந்த அன்னதானத்துக்கு அண்ணனும் அக்காவும் தான் வந்து இங்க வந்து சமைச்சு எல்லாத்துக்கும் வந்து பரிமாறி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். அண்ணே வணக்கம்ண்ணே.
தம்பி அழகர்.
அண்ணே உங்க பேரு?
என் பேர் கண்மணி அழகராஜா.
அக்கா பேரு?
இருந்தாது.
பிருந்தாதேவி.
ஆமா,
Okay okay. இப்ப எவ்வளவு வருஷமான இங்க வந்து மக்களுக்கு அன்னதானம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
7-8 வருஷமா.
7-8 வருஷமா?
ஒரு நாள் ஆரம்பிச்சா அப்புறம் 3 நாள் பண்ணா ராதா உங்கத்துல 10 நாள் போட்டுருக்கோம்.
ஆ ம் 10 நாளுமே?
10 நாள் மேல
ஓகே ஓகே ஓகேண்ணே. அது எப்படிண்ணே ஒரு நாளைக்கு டெய்லி ஒரே சாப்பாடா இல்ல மாறி மாறி வருமா?
டெய்லி பொங்கல் போட்டுருவோம்ண்ணே.
ஆ ஓகே.
ஆமா, அப்புறம் தக்காளி, தயிர், லெமனு, புளியோதரை எல்லாம் சாப்பிட போடுவோம்.
ம் ஓ சரி சரி.
ஆமாண்ணே.
இப்போ 6 வகையான சாப்பாடு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை 6 சாப்பாடுங்க. 6 பேர் சாப்பாடுங்க. ஒரு பொங்கல் 5 பொங்கல் 5 பேர் சாப்பாடு மொத்தம் 6 சாப்பாடுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே.
ஆமாண்ணே.
இப்போ நம்ம ஒரு நாள் இப்போ சமைச்சு சாப்பாடு போடுறீங்களே, அது எவ்வளவு பேர் சாப்பிடுவாங்க?
800 பேர் சாப்பிட்றாங்க.
800 பேர்,
800 பேர், 100 900 பேர் சாப்பிட்றாங்க.
900 பேர் கிட்ட ஒரு பிளேட் நிறைய சாப்பாடு.
நம்ம ஒரு பிளேட்டுங்க, ஒரு பிளேட் வந்து 40 பீஸ் இருக்குங்க.
Okay okay.
அது 20ல இருந்து 25 வரைக்கும் வாங்கணும். நாங்க
இப்போ காலைல நீங்க எத்தனை மணிக்கு சமையல் ஆரம்பிப்பீங்க, எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
11 மணிக்கு எடுத்து வைக்க ஆரம்பிப்போம்.
ஆ ஆ ஆ
12, 12:30 பத்தா வைப்போம். 4 மணிக்கு முடியும். இந்த வீட்டில் குளிச்சுட்டு 5 மணிக்கு சாமி கும்பிடுவோம். 5:30 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம்.
முடிகிறது அந்த சாப்பாடு அண்ணா.
முடியாது 7 மணி 7:45 8 மணிக்கு முடிச்சிருவோம். 7 to 8 முடிச்சிருவோம்.
சரி சரி. Okay okay. இதுக்கு மக்கள் ஸ்பான்சர்லாம் பண்றாங்களா?
பிச்சை தான் ஸ்பான்சர்.
ஓ சரி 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 சரி.
ஆராய்ச்சி பத்திர பிச்சை நான். ஆமா, பிச்சை எடுத்தாலும் சரி.
ஓகே.
ஒவ்வொருத்தரையும் ஒன்று வாங்கினா 10 மணி நான் போட்டுக்கிறேன்.
பத்தாவதுக்கு நீங்க போட்டுவீங்க.
நான் போட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
சரிங்க சரிங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து வெளி இப்ப நம்ம உள்ளூர்ல இருக்கோம்.
இதுல நான் வாங்கி பயனடைஞ்ச விட என்னோட கொடுத்து பயனடைஞ்ச நிறைய பேர் அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஆ நிறைய பேர் இருக்காங்க.
அதனால மட்டும் நல்லா நடந்துச்சு, கல்யாணம் வந்துருவாங்க, பிள்ளை விட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ ம்
நிறைய ஆத்தா புண்ணியத்துல, ஆத்தா ஆசிரியத்துல எல்லாம் நல்லா நடந்துச்சு.
ஆமா ஆமா. இல்ல உண்மையிலே இது வந்து ஒரு நல்ல விஷயம்ண்ணே. இப்ப நமக்கெல்லாம் வீடு பக்கத்துல இருக்குது, வருவோம், சாமி கும்பிடுவோம், டக்குன்னு போயிருவோம். வெளியூர்ல இருந்து எங்கெங்கயோ இப்பெல்லாம்.
ஊருக்கு இருந்து வர்றாங்க.
ஆமா, இப்ப ஒருத்தர் ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து வரேன்னு சொல்றாரு, ஒருத்தர் கருங்காலக்குடி, திருப்பத்தூர், சிங்கம்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவங்க எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு போறது ரொம்ப சிரமமான விஷயம். ஸோ அந்த டைம் இப்ப கொடுக்கும் பிரசாதம்.
அந்த டைம் பசியா இருந்தான். இது அன்னதானம் பிரசாதம் தான். ஆமா, அன்னதானம் வேற, பிரசாதம் வேற.
சரிண்ணே, பிரசாதம் வேற.
ஆமா,
ஓ அது சுத்தி பண்ணுமாங்க?
சும்மா உள்ளே போடுங்க மேடம். கோவிந்தோ
பாத்து பாத்து. 2 நிமிஷத்துக்கு மேலே நிக்க முடியல. எப்படிதான் நின்று சமைக்கிறாங்கன்னு தெரியல உங்க. ஆனா இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன பிரசாதம்?
மரியாதா நீ சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல், புளியோதரை.
ஆமா, புளியோதரை நீங்க. ஆமா ரதா.
சரிங்க சரிங்க. இது வந்து சக்கரை பொங்கல் தான்.
ஆமா, சக்கரை பொங்கல் மரியாதா. மரியாதா
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு பொங்கல் புளியோதரை மரியாதா.
ஆனா இப்ப நீங்க உங்களோட ஒர்க் என்ன ஒர்க்கு?
மரியாதா நைட் பிளாட்பாரத்தில் ஹோட்டல் வச்சிருக்கேன் மரியாதா.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? ஆ சரி.
நைட்டு கடை, நைட்டு கடை பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கேன்.
எங்கண்ணே? சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆமா, ஏதோ ஆம்புலன்ஸ் வச்சிருக்கேன், ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருக்கேன், தேர் வண்டி.
சரி. ஆ தேர்வண்டி. ஆ ஆ ஆ.
ஆமா, பசியில தமிழ் ட்ரஸ்ட் வச்சிருக்கான்.
பசிலா நத்தம்.
ஆமா
ஆமா, முன்னாடி இந்த கொரோனா டைம்ல நிறைய பேருக்கு சாப்பாடு தான்.
ஆமா, அதே மரியாதா.
சரி சரி.
ஆமா,
ஆ சாயந்தரமா?
என்ன மாதிரி சாயந்தரம் மாதிரியா
சாயந்தரம். இப்போ இது பண்றதெல்லாம் நீங்க யார் யாருன்னு பண்றோம்?
பசங்க இருக்காங்க மாதிரியா.
பசங்க.
ஆமா, நானு, ஆமா, தம்பி நத்தம் தேவான்னு பேர் இருக்காரு.
ஆ
அவரே நம்ம ஃபுல் சப்போர்ட்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆமா, சொல்ல போனா அவர்னாலே முக்காவாசி. ஆமா, நான் காவாசி தான். ஆமா ரேதா, 3 4 மரேதா 8.5 கை போட்டிருக்கேன்.
சரி. இப்போ சக்கரை பொங்கல்லையும் உப்பு போடுவீங்களாண்ணே?
ஆமாரதா, கொஞ்சோண்டு மரேதா.
கொஞ்சோண்டு மட்டும்.
ஆமாரா, தித்திப்பா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான்.
ஓ ஆமா. அது ஏன்னா இப்ப நீங்க பொதுவாக காப்பு கட்டணும் எல்லாத்தையும் மாரியாத்தா மாரியாத்தானே பயிர்த்து.
அது பழைய மாதிரிதான்.
இப்ப மற்ற நாட்கள்ல
என்ன மத்தவங்க முருகனுக்கு மலை விடுவான்.
முருகன் மாவட்டம் முருகா அரோகரா.
அப்ப அரோகரன்றுவான், முருகான்றுவான்.
ஆ
ஆமா, ஐயப்பன் மலை விடுறப்ப சாமி சரணம்னு சொல்லுவான்.
ஆ சரி சரி.
அவங்கள ஐயப்பன் சொல்லி பேசுவான். ஆமா, எந்த கடவுளை வேண்டுமோ அந்த கடவுளை சொல்லி பேசுறோம்னா அதிகமா உச்சரிச்சோம்னா என்னடா ஓயாம கூப்பிட்டுட்டே இருக்குன்னு எல்லாம் செஞ்சு விட்டுருவாராம்.
ஓ ஆ
ஆமா ரேதா, நம்மளை தொந்தரவு பண்றான் அப்படின்னு சொல்லி செஞ்சு விட்டுருவாரு.
சரிதான். ஆமா ஆமா.
சீக்கிரமே நம்ம கடமையை முடிச்சு விட்டுருவாரு.
ம் ம். ஆ ஆ ஆ.
ஆமா ரேதா,
அம்மா சாயந்தரங்கம்மா. இப்ப ரெடி பண்ணாதாம்மா ஒரு 6 மணிக்கு. ஆனா இப்போ இப்ப நம்ம அம்மனுக்கு தெய்வங்களுக்குலாம் படைக்கும்போது உப்பு பார்க்க மாட்டோம்.
சொல்லு மரேதா. ஆமா ரேதா,
அது கரெக்டா அந்த டேஸ்ட் கொண்டு வந்துருவீங்க அதெல்லாம்.
வந்துரு மரேதா.
ஆ அது அவங்க வந்துருவாங்க.
அவங்க பாத்துருவாங்க மரேதா. அதனால முதல்ல அவங்களும் படைக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அவங்க சரின்னு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் கொடுக்க ஆரம்பிப்பான். அப்படி சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா ஒரு நாள் பார்த்துருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சாமி கும்பிட்டு அப்புறம் பார்ப்பேன். ஆமா, அதே மாதிரி கம்மியா இருந்துச்சு. 3 நாள் லெமன் சாப்பாடு கம்மியா இருந்துச்சு. திருப்பி லெமன் போட்டு உப்பு போட்டு மறுபடியும் சரி பண்ணி அதை கரெக்டா இருந்துச்சு.
ம் ம் ம். இல்ல அவங்க பூசாரி சாப்பிட்டு சொல்லுவாங்களா எப்படி?
இல்ல மரேதா, கேள்வி சொல்லு மரேதா.
ஆ கெவுளி சொல்லும்.
ஆமா மரேதா, கேட்டுருவேன்.
ஆ
இந்த மாதிரி உப்பு கம்மியா இருக்குமே எனக்கு தோணுது, என்ன உண்மை?
ஆ ஆ ஆ அப்ப எல்லாம் கரெக்டா இருக்குது.
ஆமா அப்படின்னா வச்சுருவாங்க, இல்ல அப்படின்னா அமைதியா ஆகிடுவாங்க. அப்ப கரெக்டா இருக்கு விட்டுருவேன் மரேதா. அப்ப அவங்களே பாத்துட்டாங்க.
ஆ சரி. ஆனா ஆ கூழு.
அடுத்த வருஷம் செவ்வாய் வெள்ளி மாதிரியா கூழ் ஊத்தலாம் முடியும் மரேதா. ஆமா மரேதா, இருந்து வர்றவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க.
சரி. ஆ ம் ம்.
வரிசையில் நிக்கிறாங்களா, உங்களுக்கு பூரா தண்ணி குடிக்கிறோட கூழ் கொடுக்கலாம்.
ஆமா கூழு.
தண்ணிக்கு செலவு கூழ் செலவு ஒரே செலவு.
ஆமா ஆமா.
ஆமா, அரை டம்ளர் கொடுத்தாலே போதும். தாகா.
அடுத்து போற காலங்கள்ல சாயந்தரம் 6 மணி, மத்தியானம் 2 மணிக்கும் ஒரு 5 நாள் மட்டும். ஏன்னா மக்கள் வரிசையில் நிக்கிறாங்க, பசியோடு நிக்கிறாங்க.
ஆமா ரேதா, செந்திர மரேதா
அடுத்த வருஷம் அதுக்கு மாறி அந்த வழி ஏதாவது கொடுக்கணும். மத்தியானமும் வந்து மக்கள் வந்து சாப்பிடுற மாதிரி.
கொடுத்துருவோம் மரேதா.
ஆ கண்டிப்பா.
ஆமா, ஆட்டோ உத்தரவு தானே கொடுத்துருவோம்.
சரி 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 சரி.
நம்மளா சரி, அவரையும் ஜெயிச்சுருவாங்க. அவங்க வேலைக்காரங்க நம்ம.
ஆமா ஆமா. நமக்கெல்லாம் எந்த ஊரு?
நமக்கு மூங்கிப்பட்டி.
மூங்கிப்பட்டி. அவரு நடுவூர், நீங்க எட்டாயம்பட்டி. ஒரு இழந்துங்க எடுத்து நம்ம தள்ளி விடுங்க, நல்லா கடி சாப்பிட. திருவிழா காலங்களை பார்த்தோம்னா வந்து அர்ச்சனை வந்து இங்கதான் பண்ணுவாங்க. இங்க வெளியே போனா கூட்டத்தை வந்து கொஞ்சம் குறைக்கலாம், அதனால தான் வந்து இங்க வெளியே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் இங்கேயா தேங்காய் உடைப்பாங்க, அங்க வந்து சூடம் பத்தி நெய் விளக்கு அதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு வைப்பாங்க. ஓகே, உடைய உடைய பாஸ், உடைய பாஸ், தேங்காய் உடைங்க உடைங்க போடு. கோவிந்தோ. ஓகே, கோவிந்தோ போடு.
ஸோ ஆத்தாவோட கருணையால ஏதோ விரதம் தீர்றதுக்கு முழுமையான பசி ஆற்றலே பரவாயில்ல, அவங்களுக்கு விரதம் தீர்ந்து அந்த வீட்டுக்கு போய் அவங்க விரதம் விடுற அளவுக்கு நம்மளுடைய பசி தான். இதுவே போதும். நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 1200 பேருக்கு மேல சாப்பிடுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில வள சாப்பாடு, 5 வகை சாப்பாடு, 6 சிப்ப அரிசி ஓடிக்கிட்டே இருக்கும் வெள்ளிக்கிழமை.
இப்போ தண்ணிலாம் வந்து கிடைக்குதா? தண்ணி வசதி
தண்ணி வந்து கிடைக்கல. உண்மையை சொல்லணும்னா அடிகளா இருக்க வரைக்கும் உயிர் வாழ்ற மாதிரி அந்த டேங்க் வந்து முழுமையான இல்லை.
கிடைக்கல.
நான் கேட்டோம், அதுல யூஎஸ் சார்ட்ட கேட்டோம்.
ஆ
கேட்டப்ப சொன்னா இந்த மாதிரி மோட்டர் ரிப்பேர்ப்பா நாங்க சரி பண்ணி தரோம். சரி ஓகே, உடனே கேட்ட உடனே சொல்லிட்டாங்க அந்த மாதிரி தண்ணி இல்லைன்னா சரி சரி தேவா நாங்க பண்ணி கொடுக்குறோம்ட்டாங்க. சரி அது ஒன்றும் பேராட்சியில சொல்லிட்டு நாங்களே ஏற்பாடு பண்ணிடுறோம். நாளைக்கு தண்ணி வேணா நீங்க எந்த விதம் ஏன் கேளுங்க.
அதெல்லாம் எந்த பிரச்சனை இல்லை.
சரி சரி. இப்போ வந்து இங்க தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் டேங்க் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் இப்ப பண்ணலையா இந்த வருஷம்?
இப்ப இந்த வருஷம் காணோம். ஒருவேளை திருவிழா டைம்ல பண்றாங்களா தெரியல.
ஓ, நெருங்கலப்ப. சரி சரி சரி.
இப்போதைக்கு காணோம். இப்ப குடிதண்ணிக்கு மக்களுக்கு கோவில்ல வந்து அவங்களாம் வாங்கி குடிக்கிற நிலைமை தான். 2-3 மணி வரைக்கும் இதுல ரெண்டுக்கும் வெயில் ஆனாலும் பறக்க பறக்க நிக்கிறாங்க.
ஆமா, கால் வைக்க முடியல, கால் வைக்க முடியல தரையில.
அது கொஞ்சம் சங்கடமா இருக்குது. அது கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அதுக்கான நடவடிக்கை வரும். ஆத்தா கிட்ட சொல்லியிருக்கா, அவ பாத்துக்கா. நம்ம என்ன சொல்றது?
நம்ம சொல்லி நம்ம பிரச்சனை, நம்ம பக்கத்துல பிரச்சனை. இன்னைக்கு அன்னதானம் வந்து புளியோதரை, அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து லைவ்ல பாத்துட்டு இருக்கீங்க, பாருங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பண்ணுங்க. எல்லாரும் இருந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆத்தா ஆசீர்வாதத்தால ஆயுசு வரைக்கும் நடக்குமா. எனக்கு அப்புறம் பிள்ளையும் செய்வாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. அவ்வளவுதான், வீடியோ முடிச்சு அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய் பாய்.